அதனால என்ன பண்ணோம், அது முயற்சி எடுத்து அரசாங்கத்தோட ஃபண்டை ஒன்று வாங்கி நம்ம துணைத் தலைவர் இருக்காருல்ல செந்தில்குமார் சார், அவரோட ஃபண்டை வாங்கி ரெண்டு கழிவறை, இப்போ கழிவறை சிறுநீரறை கட்டியிருக்கோம். ஒன்று வந்து அவருடைய காசும், ஒன்று வந்து அரசாங்கத்தோட காசை வச்சு கட்டியிருக்கோம். எந்த ஒரு மீட்டிங் போட்டாலும் ரெண்டு பேரும் கரெக்டாக வந்துடுவாங்க. ஒரு சில மீட்டிங் என்னாலே போக முடியாது, நித்யா சொல்லியிருக்கிறேன், அவங்க போய் மீட்டிங் கலந்து வந்துக்கிறாங்க. நம்ம காட்பாடியில் நடந்தது கலெக்டர் மீட்டிங், அதுக்கு அவங்க போயிட்டு என்ன பண்ணாங்க, சிறப்பாக முடிச்சுட்டு வந்தாங்க. நம்ம பள்ளியிலேருந்து எதுவுமே குறைன்னு வராது. அது போல வந்து நம்ம பள்ளி வந்து சிறப்பாக நடக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஒத்துழைப்பு தான். என்னோட ஒத்துழைப்பு இருந்தாலும் முதல்ல பேரண்ட்ஸ் பாரு டக்குன்னு கூப்பிட்டீங்க, பதினொரு மணினோட பரவாயில்லன்னு ஓரளவுக்கு தொண்ணூறு பர்சன்ட் மேலே வந்துடுவீங்க. அந்த ஒத்துழைப்பு இருக்கிறதுனால தான் நாங்கள் எல்லா வேலையும் சிறப்பாக செய்ய முடியுது. இவ்வளோ நாளாக நம்மளுக்கு சிறப்பாக வந்து தலைவராகவும் துணைத் தலைவராகவும் இருந்து செயல்பட்ட பெண்ணரசி அவங்களுக்கும் நித்யா அவங்களுக்கும் இந்த குழுவின் சார்பாக நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு பாராட்டு தெரிவிக்கிறோம்.
அதுக்கு நம்ம எல்லாமே படிக்கணும்னா என்ன பண்ணணும்? பள்ளி தேவை. பள்ளியினுடைய உட்கட்டமைப்பு உட்கட்டமைப்பு வசதிகளை வந்து மேம்படுத்தணும். மேம்படுத்தணும் யாரால முடியும்? அரசாங்கம் மட்டும் முடியுமா? அதுக்காக தான் பள்ளி மேலாண்மை குழுன்னு ஒரு குழு வந்து உருவாக்கணும் இல்லைங்களா? அந்த குழு மூலியமாக தான் வந்து பாத்தீங்கன்னா குழுனுடைய உறுப்பினர்கள், தலைவர், துணைத் தலைவர் எல்லாரும் சேர்ந்து தான் வந்து பாத்தீங்கன்னா பள்ளியை வந்து மே- மேம்படுத்த மேம்படுத்த முடியும். அதனாலதான் இந்த பள்ளி மேலாண்மை குழு உருவாக்கியிருக்கோம். இதுக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் ஆயிடுச்சுங்க அந்த தேர்தல் நடந்து அஹ், தலைவர், துணைத் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுத்தோம். இப்பொழுது திரும்ப மறுகட்டமைப்பு செய்ய வேண்டிய வருகின்ற சனிக்கிழமை பத்தாம் தேதி நம்மளுடைய ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா மறு மறுகட்டமைப்பு தேர்தல் வந்து நடக்குதுங்க. அதை சார் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி நாலு உறுப்பினர்கள்.
அடுத்து இந்த மரம் வந்து விழுற நிலையில இருக்கு இல்லைங்களா, அது ஒரு முறை மீட்டிங் போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு சாங்ஷன் பண்ணிட்டாங்க, இப்போ ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த மழை காலத்துலாம் நான் ஏன்னா எல்லாம் வெட்டிட்டு பசங்க நடந்து போனால் ரொம்ப காலை வச்சு போகும்போது ரொம்ப இதுவாக இருக்கும் இல்லைங்களா, அதனால இப்போ இந்த ஆடி மாதம் முடிஞ்ச உடனே இப்போ அது நாங்கள் ரிமூவ் பண்ணிடுறோம் அந்த மரத்தை. ஏன்னா ஒரு செல்லு அடிச்சு போயிடுது. அது அது எங்களுக்கு பர்மிஷன் ஆகிறதுக்கு ஆறு மாதம் ஆச்சு. அதுக்குள்ளே இப்போ வர சனிக்கிழமை வந்து நிற்காம எல்லாரும் வந்து மீட்டிங் வந்துருங்க. அது என்ன டைம் நான் திரும்பவும் உங்களுக்கு நோட்டீஸ் கொடுப்பேன், அப்போ வந்து நீங்கள் கலந்துங்க.
தானனே தானனே தனனனே தன தனநானே தனனனே தானனே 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 தனனனே தன தனநானே தனனனே தானனே.
கும்மியடி கும்மியடி கொலவையிட்டு நல்ல கொடி போல ஏழு வண்ண கோலமிட்டு, கும்மியடி கும்மியடி வளையமிட்டு இளங்குமரி எல்லாம் சேர்ந்து நல்லா தாளமிட்டு, கொட்டுங்கடி கொட்டுங்கடி வட்டமிட்டு நல்ல குயிலாட்டம் பாடுங்கடி மெட்டுமிட்டு, கொட்டுங்கடி கொட்டுங்கடி குழஞ்சுக்கிட்டு நம்ம கொலங்காக்கும் சாமியத்தான் வேண்டிக்கிட்டு. சிலு சிலுக்குது சாந்து பொட்டு, தள தளக்குது சந்தன பொட்டு, கம கமக்குது குங்கும பொட்டு, கல கலக்குது வளைய பொட்டு. சிலு சிலுக்குது சாந்து பொட்டு, தள தளக்குது சந்தன பொட்டு, கம கமக்குது குங்கும பொட்டு, கல கலக்குது வளைய பொட்டு. சுத்தி சுத்தி கொட்டுங்கடி சுந்தர கும்மி, நல்ல சோடி சேர்த்து கொட்டுங்கடி சோவள கும்மி. சுத்தி சுத்தி கொட்டுங்கடி சுந்தர கும்மி, நல்ல சோடி சேர்த்து கொட்டுங்கடி சோவள கும்மி. கும்மியடி கும்மியடி கொலவையிட்டு நல்ல கொடி போல ஏழு வண்ண கோலமிட்டு, கும்மியடி கும்மியடி வளையமிட்டு இளங்குமரி எல்லாம் சேர்ந்து நல்லா தாளமிட்டு. நன்னே தான நன்னே தான நன்னே தானா தான நன்னே தான.